இப்போ இறைவனிடத்திலே அணுகுவது பக்தி என்பது ஞானத்துக்கு அடுத்த நிலை. ஞானம் கனிந்த நலம் அப்படின்னு சொல்லப்படுறது பக்தியை. இப்போ பக்திக்கு எது முக்கியம் அப்படின்னா, நம்முடைய இதயத்தை இறைவனிடத்திலே உண்மையான அன்போடு செலுத்துவது, அவ்வளவுதான் பக்தி. அப்ப அந்த பக்தி என்பது இனிமையாக இருக்கக்கூடிய ஒன்று. அப்ப இனிமையான பக்தி இனிப்பது எந்த மொழியிலேனா தமிழ் மொழி தான் இனிக்கும். அதனால்தான் ஆழ்வார்களுடைய பாசுரங்கள் நம் நெஞ்சை தொடுகின்றன. அவர்கள் ஈரச் சொல்லாலே தமிழிலே பாடினார்கள். என்ன ஆயிற்று அப்படின்னால், இறைவனுக்கு பெயரே பைந்தமிழ் பின் சென்ற பச்சை பசுங்கொண்டல் என்று பெயர். பைந்தமிழ் பின் சென்றவன் இறைவன் என்று காட்டப்படுகிறது. எங்க தெரிகிறது? காஞ்சிபுரத்துல, இப்போ இருக்கிற காஞ்சிபுரத்துல திருவெக்கா என்று சொல்லப்படுகிறது அந்த திவ்ய தேசம். யதோத்த காரியம் பெருமான், அவனுக்கு தமிழ் என்ன பேர் தெரியுமா? சொன்ன வண்ணம் செய்த பெருமாள் என்று பேர்.